வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் நல்ல மனம் வென்றது. கதைக்குள்ள போலாமா? அக்கா வாக்கா, எப்படி இருக்க என்று வானதியை உள்ளே அழைத்த பானு கடகடவென கிச்சனுக்கு சென்று கேசரி எடுத்து வந்து வானதியிடம் கொடுத்துவிட்டு அவள் அருகில் ஆவலாக அமர்ந்தாள். என்னடி இன்னைக்கு கேசரியெல்லாம் என்று அதை வாங்கி கொண்ட பானு தான் வாங்கி வந்த பழங்களை அவளிடம் கொடுத்தாள். அக்கா, அவருக்கு மேனேஜரா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அதுதான் சாப்பிடு என்றாள் பானு. ஓ அப்படியா, வாழ்த்துக்கள். ஆமா என்னடி கேசரியோட நிறுத்திட்ட என்று சிரித்து கொண்டே கேசரி எடுத்து வாயில் போட்டாள் வானதி. அதுக்கு என்ன அண்ணி சொல்லுங்க, உங்களுக்கும் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்டியை கொடுத்துடுறோம் என்று கூறிக்கொண்டே டையை கட்டி கொண்டு வெளியே வந்தான் தேவா. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? மேனேஜர் ஆகிட்டீங்க போல இருக்கே என்று எழுந்து கொண்டாள் வானதி. உட்காருங்க அண்ணி, நான் ஆபீஸ்ல தான் மேனேஜர் என்று சிரித்தான் தேவா. ரொம்ப சந்தோஷம், உங்க முன்னேற்றத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அவர்கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஏங்கா மாமாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல? அவர் எங்கடி அந்த கடையை விட்டு நகர மாட்டாரு. சரி அது போகட்டும், கோவிலுக்கு போனீங்களா? ஆ போனோம்க்கா. ஆனா என்று முகத்தை உம்மென்று வைத்து கொண்டாள் பானு. என்னடி முகம் மாறிடுச்சு? இந்த நல்ல விஷயத்த அம்மா அப்பா கிட்ட சொல்ல முடியலன்னு வருத்தப்படுறியா? ஆமாக்கா. அம்மா அப்பா தம்பிலாம் எப்படி இருக்காங்க? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நேத்து கூட அப்பாக்கு லேசா தலை சுத்துற மாதிரி இருந்ததுன்னு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாரு உங்க மாமா. அடடா என்னாச்சு என்று பதறினான் தேவா. ஒண்ணு இல்ல, பிபி கொஞ்சம் அதிகமா இருக்கான். ஏன் என்ன பிரச்சனை? எங்க அவருக்கு சின்ன பிரச்சனைனாவே டென்ஷன் மண்டைக்கேறிடும். இதுல பானு வீட்டை விட்டு வந்ததுல இருந்து கேட்கணுமா என்று வானதி கூறியதும் இருவரின் முகங்கள் டக்கென சுருங்கியது. அதை கவனித்த வானதி, ஆ நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க, பெரியவங்கன்னா அப்படிதானே. பானுன்னா அப்பாக்கு செல்லம், அவளை எப்பவும் பொத்தி பொத்தி பார்த்துப்பாரு. அவ இப்படி பண்ணது அவரால தாங்கிக்க முடியல. ஏங்கா இன்னுமா அப்பா என் மேல கோவமா இருக்காரு? ஆ பின்ன இல்லாம இருக்குமா பானு? உன் மேல கோவம் இருக்கிறத விட நம்ம தேவா மேலதான் கோவம் அதிகமா இருக்கு அவருக்கு. முந்தா நேத்து நம்ம சவுந்தர் மாமா வந்திருந்தப்ப கூட அவர்கிட்ட நம்ம தேவாவை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அந்த டென்ஷனா தான் இருக்கும் என்றாள். என்ன சொன்னாரு? ஒன்னும் இல்லடி, தேவா என் பொண்ணை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டான், அது இதுன்னு என்னென்னவோ. அதெல்லாம் விடு, இப்ப எதுக்கு அதை பத்தி? இது என்ன நியாயம்? நானும் தான் தப்பு பண்ணேன், அது என்ன என்ன விட்டுட்டு அவரை மட்டும் தப்பு சொல்றது என்று பானு கோபமாக கேட்க, ஏய் பானு என்ன இது? பெரியவங்கன்னா அப்படிதான். அவங்க இத்தனை வருஷம் எப்படிலாம் பார்த்து பார்த்து உன்னை செல்லமா வளர்த்திருப்பாங்க. நேத்து வந்தவன் திடீர்னு அந்த பொண்ணை தன்னோட சம்பந்தம் இல்லாம கூட்டிட்டு போயிட்டா எந்த அப்பாக்கு தான் கோவம் வராது? அவரோட கோபம் நியாயம்தான் என்றான் தேவா.
இல்லைங்க, அப்ப கூட உங்களை பேச அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. என்னை எது வேணாலும் பேசட்டும், உங்களை எப்படி அவங்க பேசலாம்? ஏங்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அம்மாவும் அமைதியா நின்னாங்களா? ஆமாண்டி, அதுதான் எனக்கும் கஷ்டமா இருந்தது. பேசாம நின்னா கூட பரவாயில்ல, அப்பா ஏதாவது மறந்துட்டா கூட அப்பப்பா அவங்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க பாரு. ஆ எடுத்து கொடுப்பாங்க. இப்படியே அவங்க மனசுல வன்மம் இருந்தா நான் அவங்க முகத்துல முழிக்கவே மாட்டேன் பாத்துக்க. அவருக்கு பிபி வந்தா என்ன, சுகர் வந்தா என்ன என்று பொறுமினாள் பானு. ஏய் பானு, சொன்னா கேட்க மாட்ட என்று தேவா அதட்ட, ஏய் பானு என்னடி, அதுதான் நான் உனக்கு இருக்கேன் இல்ல, நான் என்ன உன்னை வந்து பார்க்காமலா இருக்கேன் சொல்லு? யாருக்கும் தெரியாமலையாவது உன்னை வந்து பாக்குறேன் இல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, நானும் மாமாவும் உங்களுக்கு எப்பவும் இருப்போம் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் வானதி. அக்கா, நம்ம தம்பி குமாரு கூட வந்து எங்களை பார்க்கல பாரு. சின்ன வயசுல அக்கா அக்கான்னு என் பின்னாடியே சுத்தினவன். காலேஜ் படிக்கும் போது கூட அக்கா நீ கல்யாணம் ஆகி போனாலும் நான் உன்னை தினமா வந்து பாப்பேன் அது இதுன்னு டைலாக்லாம் பேசினான். இப்ப வேலைக்கு போகவே பெரிய மனுஷன் ஆகிட்டான் இல்ல என்று கண்களை முந்தானையால் துடைத்து கொண்டாள் பானு. என்னடி பண்றது, பெத்தவங்களே இப்படி இருக்கும் போது கூட பிறந்தவன், அதுவும் ஆம்பளை பையன், அவனை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல. சரி அது போகட்டும், நான் மறந்துட்ட பாரு, அவனுக்கு பொண்ணு பார்க்க ஏற்பாடாயிட்டு இருக்குடி. நேத்து அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, பையனுக்கு தாய்மாமா என்ற முறையில அவர்தான் கிட்ட இருந்து எல்லாம் பாக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்கா நீ கொடுத்து வச்சுவ, நம்ம மாமாவையே கட்டிக்கிட்டு அம்மா அப்பா பக்கத்துலயே அந்த ஊர்லயே இருக்கிற. நான் பாரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். ஒரே ஊரா இருந்தா கூட பேசலனாலும் முகத்தையாவது பார்த்துட்டு இருக்கலாம். சரி விடு, அதுதான் நான் வந்து அப்பப்ப உன்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேனே, அப்புறம் என்ன? சரி அவருக்கு நேரமாகுது பாரு, அவரை அனுப்பிட்டு வா என்றாள் வானதி. சரிக்கா இரு, இதோ வந்துடுறேன் என்று தேவாவிற்கு டிஃபனை வைத்து அவனை வழியே அனுப்ப வெளியே சென்றாள் பானு. வண்டியை ஸ்டார்ட் செய்த தேவா, சரி நான் கிளம்புறேன், இதோ பாரு அழுது அமக்கலம் பண்ணிட்டு இருக்காத, உங்க அக்காக்கு சாப்பாடு செஞ்சு வெயி என்று கூறிய தேவா சற்று மெலிதான குரலில், இதோ பாரு பானு, உங்க அம்மா அப்பா பத்தி உங்க அக்கா ஏதாவது சொன்னா அமைதியா கேட்டுக்கோ, கோவத்துல அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுடாத. ஆமா சொல்லிட்டேன் என்றான். ஏங்க அப்படி சொல்றீங்க? இதோ பாரு நான் சொன்னா கேளு, நீ ஏதோ கோவத்துல படபடன்னு மனசுல ஒண்ணும் வச்சுக்காம பேசிடுற, ஆனா நாளைக்கு அது பிரச்சனை ஆகிடும். ஏங்க எங்க அக்கா மேல சந்தேகப்படுறீங்களா? எங்க அக்கா ஒன்னும் அப்படி இல்ல, நம்மள யாருமே வந்து பார்க்காத போது கூட பாருங்க, அவ தானே இவ்வளவு தூரம் வந்து நம்மள அடிக்கடி பாக்கறா.
ஏய் பானு, நான் உங்களை தப்பு சொல்லல. ஆனா சமயம் சந்தர்ப்பம் சூழ்நிலை யாரு எப்போ எப்படி மாத்தணும்னு சொல்ல முடியாது. அதத்தான் சொன்னேன். அப்புறம் உன் இஷ்டம் என்று வண்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டு கிளம்பினான். பானு அமைதியாக அவனை பார்த்து கொண்டு நின்றாள். ஒரு வாரம் சென்றது. அன்று மாலை ஆபீஸிலிருந்து வந்த தேவா பானு அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருப்பதை பார்த்து, என்னம்மா நல்லா உட்கார்ந்துட்டு இருக்கிற, உடம்பு ஏதாவது முடியலையா என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் அமர்ந்தான். இல்லைங்க, காலையிலிருந்து மனசு ஏதோ போல இருக்கு. எதுக்குமா, என்ன ஆச்சு? தெரியலீங்க, ஏதோ ஒரே குழப்பமா இருக்கு. அப்படியா, சரி வாயேன், வெளியில எங்கேயாவது போலாம், சினிமாக்கு போலாமா என்று அவன் கேட்க, இல்லைங்க கோவிலுக்கு போலாம் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவளது செல்போன் ஒலித்தது. அதை பார்த்த பானு, என்னங்க மாமா போன் போடுறாரு, என்னவா இருக்கும் என்று அதிர்ச்சியாக தேவாவை பார்த்தாள். முதல்ல பேசு என்று தேவா கூற அதில் பேசியவள் அழ ஆரம்பித்தாள். ஏய் என்னம்மா எதுக்கு அழற என்று பதறினான் தேவா. எங்க எங்க அப்பாக்கு காலையில ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சான். கடவுளே, என்ன சொல்ற? இப்ப எங்க இருக்காங்களாம்? இங்கதான் திருச்சியில கேவிஆர் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாம். ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காராங்க என்று கதறினாள். முதல்ல வா, நம்ம போய் பார்க்கலாம் என்று எழுந்து கொண்டான் தேவா. ஏங்க நாம போய் எப்படி? பானு, இப்ப அதெல்லாம் பார்க்காத, உங்க அப்பா தான் முக்கியம், முதல்ல வா என்று அவளை அழைத்து கொண்டு புறப்பட்டான். ஹாஸ்பிட்டல் வாசலில் வண்டியை நிறுத்திவிட்டு இருவரும் உள்ளே ஓட ஐசுவின் வெளியே போடப்பட்டிருந்த பெஞ்சில் தலையில் கையை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்த தனது தாயை பார்த்த பானு அழுகை அடக்க முடியாமல் அவளிடம் ஓடினாள். அவளை அந்நேரம் பார்த்து ஜெயாவின் மனது பதற, பானு உங்க அப்பாவை பாத்தியா? உங்க அப்பா இப்ப எப்படி இருக்காரு பாரு என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி வழியே காட்டினாள். மூக்கில் ஆக்சிஜன் டியூபும் கையில் ட்ரிப்ஸும் உடல் முழுவதும் ஒட்டியிருந்த டியூபுகளும் என சுய நினைவுகள் இல்லாமல் அவர் படுத்திருப்பதை பார்த்து மீண்டும் விம்ம ஆரம்பித்தாள் பானு. இதற்குள் தேவா அங்கு ஜன்னல் ஓரம் நின்று கொண்டிருந்த வாசுவின் அருகில் செல்ல, வாங்க தேவா, மாமாக்கு என்று தலையை குனிந்தான் வாசு. அவன் கைகளை பிடித்து கொண்ட தேவா மருந்தை வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்த குமாரை பார்த்துவிட்டு அவனிடம் சென்றான். குமார், இப்ப அப்பாக்கு எப்படி இருக்கு என்று தேவா அமைதியாக கேட்க, பரவாயில்ல, ஆனாலும் இன்னும் நார்மலுக்கு வரலன்னு சொல்றாங்க என்று அவன் மெதுவாக கூறிக்கொண்டிருக்கும் போது கண்ணாடி கதவை திறந்து கொண்டு எட்டி பார்த்த நர்ஸ், என்ன சார் மருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா என்றாள் குமாரை பார்த்து. ஆ, இதோ ஒரு நிமிஷம் மாமா, இருங்க வந்துடுறேன் என்று குமார் கூறிவிட்டு நர்ஸிடம் சென்று மருந்துகளை கொடுத்தான்.
வானதி இதற்குள் தனது தங்கையிடம் வர, ஏண்டி இப்ப ஏன் இங்க வந்த? உன்னை பார்த்த அப்பாக்கு இன்னும் ஏதாவது பிரஷர் அதிகமாகிட போகுது என்று கூறிக்கொண்டிருந்தாள். இதற்குள் சற்று மயக்கம் தெளிந்த சந்திரன் திறந்திருந்த கதவின் வழியே பானுவை பார்த்தார். தனது அக்கா கேட்ட கேள்விக்கு என்ன பதில் கூறுவது என்று விழித்துக் கொண்டிருந்த பானு அங்கே நர்ஸ் வந்து அவள் பேரை கூப்பிடவே அதிர்ந்து எழுந்தாள். ஆமா, நீங்க தான் பானுவா? உங்க அப்பா உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு, நீங்க மட்டும் வாங்க என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அனைவரும் அதிர்ந்து அவளை பார்க்க ஜெயா டக்கனை எழுந்து, போமா போ, உங்க அப்பா போய் பாரு, அவர் எண்ணம் பூரா உன் மேலதான், போமா என்றாள். ஆமாம் பானு, போய் உங்க அப்பாவை பாரு என்று தேவா கூற அனைவரையும் ஒரு தரம் சுற்றி பார்த்துவிட்டு அமைதியாக உள்ளே சென்றாள் பானு. மனதில் எழுந்த பலவித உணர்ச்சிகளை அடக்கி கொண்டு பானு உள்ளே செல்ல அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சந்திரன் கைகளை அசைத்து அவளை அருகே அழைத்தார். பொங்கி வந்த அழுகையை அடக்கி கொண்டு அவள் அருகே செல்ல அவளை தன் அருகில் வரும்படி மீண்டும் தலையை அசைத்தார் சந்திரன். இதையெல்லாம் வெளியே கண்ணாடியின் வழியே எட்டி பார்த்து கொண்டிருந்தனர் அனைவரும். எவ்வளவு அடக்க பார்த்தாலும் கண்ணீர் அவள் கண்களை மீற மெதுவாக குனிந்து தனது தந்தையை பார்த்த பானு அப்பா என்று அழைத்தாள். அம்மாடி வந்துட்டியா வந்துட்டியா? இந்த அப்பனை பார்க்க இப்பதான் வந்தியா? நான் படுத்த படுக்கை ஆனாதான் என்னை பார்க்க வருவியா? இனிமேல நான் பொழைக்க மாட்டேன்னு டாக்டருங்க சொன்னாதான் என்னை பார்க்க வருவியா என்றார் கம்மிய குரலில். அவர் வாயை டக்கென பொத்திய பானு, அப்பா அப்படிலாம் இல்லப்பா, நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நான் உங்களுக்கு ஒன்னும் ஆக விட மாட்டேன், நீங்க நூறு வயசுக்கு நல்லா இருப்பீங்க என்று அவர் மீது சாய்ந்தாள். இதை பார்த்து நர்ஸ் அவளை எழுப்ப ஓடிவர அவளை கை காட்டி நிறுத்திய சந்திரன், என் குழந்தைய எதுவும் சொல்லாதீங்க, இந்த மார்பு மேலையும் தோள் மேலையும் போட்டு வளர்த்த என் தங்கம் இப்ப என் மேல சாஞ்சா எனக்கு ஒண்ணும் ஆகாது என்றார் மூச்சு வாங்க. டக்கென எழுந்து கொண்ட பானு கண்களை துடைத்து கொண்டு, அப்பா உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கேன்ப்பா, உங்க கூட நான் இருக்கேன், உங்களை பத்திரமா பாத்துப்பேன்ப்பா, நீங்க தைரியமா இருங்க, என் வயித்துல வளர்ற உங்க பேரனை பார்க்காம நீங்க போக மாட்டீங்க, என்னை வளர்த்தது போல அவனை நீங்க வளர்க்க வேண்டாமா என்றாள். இவ்வளவு நேரம் சோர்ந்திருந்த சந்திரனின் முகம் பொலிந்தது. என்னது, என் தங்கத்துக்கு குழந்தை பிறக்க போதா? என் பேரன் என்னை எட்டி உதைக்க வரப்போறானா என்று அவர் சந்தோஷத்தில் எழுந்து கொள்ள முயற்சிக்க, பெரியவரே பேசாம படுங்க என்று அவரை பிடித்து மீண்டும் படுக்க வைத்தாள் நர்ஸ். இல்லம்மா, என் தங்கத்துக்கு குழந்தை பிறக்க போகுது, இதை நான் கொண்டாடணும், எனக்கு இப்ப ஒண்ணும் இல்ல, ஜெயா இங்க வா என்று கண்ணாடி வழியே தன்னை பார்த்து கொண்டிருந்த மனைவியை கையை காட்டி அழைத்தார் சந்திரன். இதற்குள் அனைவரும் உள்ளே வர சந்திரன் அனைவரையும் பார்த்து, எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா ஆகிட்டேன், என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, என் செல்லத்துக்கு குழந்தை பிறக்க போதான், அதை நான் கொண்டாடணும் என்று கூறினார். அவர் உற்சாகத்தை பார்த்து அனைவரும் பூரிக்க அங்கிருந்த தேவாவின் கைகளை பிடித்து கொண்ட சந்திரன், மாப்பிள்ள என்ன என்று கண்கள் கலங்கினார். மாமா என்ன மாமா, நீங்க இனிமே கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், உங்களை நாங்க பாத்துக்கிறோம். ஆ மாமாவை டிஸ்சார்ஜ் பண்ணதும் அத்தை நீங்க மாமாவை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க. மாமா கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும், அப்பதான் நல்லது. அவருக்கு அடிக்கடி செக்கப்புக்கு கூட்டிட்டு வர செய்யன்னு நானே பாத்துக்கிறேன் என்றான் தேவா. சந்திரனும் ஜெயாவும் பெருமையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு மகிழ்ந்தனர். இதை பார்த்த வானதியின் முகம் சற்று மாறியது. மூன்று நாட்கள் கழித்து சந்திரன் டிஸ்சார்ஜ் ஆக அவரையும் ஜெயாவையும் தங்களோடு அழைத்து சென்றனர் பானுவும் தேவாவும். ஏய் பானு, பாத்துடி, அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க. நானா அப்பப்ப பக்கத்துல இருந்து வந்து வந்து பாத்துப்பேன், அவருக்கு தேவையானதெல்லாம் செய்வேன். நீ எப்படி பாத்துப்ப? நீயே முழுகாம இருக்க. அம்மா உன்னை பாப்பாங்களா அப்பாவை பாப்பாங்களா? உங்க வீட்டுக்காரன் வேலைக்கு போயிடுவாரு என்றாள் வானதி முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. அதெல்லாம் அக்கா மாமா பாத்துப்பாங்கக்கா, நீ வாக்கா நாம போலாம், நானும் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன் என்றான் குமார். ஆமா வானதி, அவங்க இங்க டவுன்ல இருக்காங்க. ஏதாவது ஒண்ணுன்னா டக்குன்னு பக்கத்திலேயே ஆஸ்பத்திரி இருக்கு. தேவா சொன்னா போல கொஞ்ச நாள் மாமா இங்க இருக்கிறது தான் நல்லது. அக்கா மாமாவை பத்திரமா பாத்துக்கோ, எதனா வேணும்னா எனக்கு போன் போடு என்றான் வாசு ஜெயாவை பார்த்து. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னா, நீங்க போயிட்டு வாங்க என்றான் தேவா. அனைவரும் கிளம்ப தனது மகளின் வீட்டிற்கு சென்ற சந்திரனையும் ஜெயாவையும் மிகவுமே அன்போடு கவனித்துக் கொண்டனர் தேவாவும் பானுவும். தன் மகளிடம் தேவா மிகவும் பிரியமாக இருப்பதை பார்த்த சந்திரனுக்கு அவன் மீது நல்ல மதிப்பு ஏற்பட்டது. வீட்டில் அனைத்து வசதிகளும் தன் மகளுக்கு அவன் செய்திருப்பதை பார்த்து பார்த்து இருவரும் பூரித்து கொண்டும் போனில் தனது நண்பர்களிடமும் சொந்தங்களிடமும் கூறிக்கொண்டிருந்தனர். குமாரும் வாரம் இரண்டு மூன்று முறைகள் அங்கு வருவதும் அவர்களுடன் கலகலப்பாக பழகவும் ஆரம்பித்தான். இதனால் தேவாவுடன் மிகவும் நெருக்கமாகவும் ஆகினான். மூன்று மாதங்கள் சென்றதும் வீட்டிற்கு புறப்பட்ட சந்திரனும் ஜெயாவும் பானுவையும் தங்களோடு அழைத்துச் செல்ல ஆசைப்பட்டனர். ஆஹ் மாப்பிள்ள, இந்த மூணு மாசம் எங்களை நல்லா பாத்துக்கிட்டீங்க. உங்களை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தங்கமான மாப்பிள்ளைய நாங்க தேடி அலைஞ்சிருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. உங்களை இத்தனை நாள் தனியா தவிக்க விட்டுட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க என்றார் சந்திரன் நெகிழ்ச்சியாக. மாமா என்ன மாமா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இல்ல மாப்பிள்ள, நீங்க என்னதான் பெருந்தன்மையா சொன்னாலும் எங்க மனசு கேக்கல. நாங்க எங்க பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். அதனால அவளை நாங்க கூட்டிட்டு போய் டெலிவரி வரைக்கும் கூடயே வச்சுக்க ஆசைப்படுறோம். எங்க தங்கத்தை நாங்க கண்ணுக்குள்ள வச்சு பார்க்கணும். அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் என்றாள் ஜெயா. என்ன அத்தை அனுமதி அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, நீங்க உங்க பொண்ணை தாராளமா கூட்டிட்டு போங்க, நான் அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன் என்றான் தேவா.
மாப்பிள, உங்க மனசு யாருக்கும் வராது, நீங்க தங்கம் என்று அவன் கைகளை பிடித்து கொண்டார் சந்திரன். இதற்குள் குமார் கால் டாக்ஸி அழைத்து வர தனது கணவரிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினாள் பானு. தங்கள் வீட்டிற்கு சென்றதும் பானுவை தங்கத்தட்டில் வைத்து அனைவரும் தாங்க அவள் மனது பூரித்து கொண்டிருந்தது. நாட்கள் இப்படியே இன்பமாக கழிய ஊரை கூட்டி தன் மகளுக்கு வளைகாப்பு நடத்தினார் சந்திரன். தனது மகளுக்காக வாங்கி வைத்திருந்த நகைகளை எல்லாம் அன்று போட்டு அழகு பார்க்க அதை பார்த்து வானதியின் மனதில் பொறாமை துளிர்விட ஆரம்பித்தது. இதற்கிடையில் குமாருக்கு அனைவரும் கூடி பெண் பார்க்க செல்ல பானுவின் டெலிவரிக்கு பிறகு திருமணத்துக்கு நாள் குறித்தனர். பானு ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுக்க தனது பேரனை கொண்டாடி கொண்டிருந்தார் சந்திரனும் ஜெயாவும். ஒன்றன் பின் ஒன்றாக வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெற சந்திரன் மனது பூரித்து கொண்டிருந்தது. பானுவும் தனது தாய் தந்தை மீண்டும் தங்களை ஏற்றுக்கொண்டு தாங்குவதை எண்ணி மிகவும் மகிழ்ந்திருந்தாள். குமாரின் திருமணத்திற்கு நாட்கள் நெருங்கி வர குமார் திருமணத்துக்கு துணிகள் வாங்க திருச்சிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். என்னடா துணி வாங்க கிளம்பிட்டியா, தனியாவா போற என்று கேட்டுக்கொண்டு கையில் காலையில் செய்த ஆப்பமும் குருமாவும் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் வானதி. ஆமாக்கா, பானு அக்கா வீட்டுக்கு போயிட்டு மாமாவை கூட்டிட்டு போறேன். அவருக்கு நல்லா புது டிசைனா செலக்ட் பண்ண தெரியும். பானு அக்காவும் எப்பவுமே நல்லா செலக்ட் பண்ணுவா. பொம்பளைங்களுக்கெல்லாம் அவ எடுத்துடுவா. அதனால அங்க போய் அவங்கள கூட்டிட்டு போலான்னு இருக்கேன் என்றான் குமார். ஏண்டா எங்களெல்லாம் பார்த்தா நல்லா செலக்ட் பண்ற மாதிரி தெரியலையா? நாங்க மட்டும் என்ன கிழிஞ்சி போனதான் சாயம் போனதுமா கட்டிட்டு இருக்கோம் என்றாள் குத்தலாக. ஏய் வானதி, எதுக்குமா அப்படி பேசுற என்று கேட்டுக்கொண்டு ஜெயா வெளியே வர, அக்கா என்னக்கா ஏன் அப்படி பேசுற? பானு அக்கா காலேஜ்ல படிச்ச பொண்ணு, அவ எப்பவும் நல்லா துணிங்க செலக்ட் பண்ணுவா. மாமாவும் படிச்சவரு, பேங்க்ல வேலை பாக்குறவரு, ஒரு நாலு பேருக்கிட்ட பழகுறவரு, அவங்க டவுன்ல இருக்காங்க வேற, அதனால சொன்னேன். ஆ அதுதான்டா, இப்படிதான் சின்ன வயசுல இருந்து அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தாரு நம்ம அப்பா. அந்த பழக்கம் இப்போ உனக்கும் வந்துருச்சு பாரு என்றாள் கோவமாக. அம்மாடி என்ன பேசுற? நீ இந்த வீட்டுக்கு மூத்த பொண்ணு, நீதான் எங்க எல்லாம். நம்ம பெரிய மாப்பிள்ளையும் நீயும் தான் எங்களுக்கு முதல்ல. ஆ இப்படி சொல்லி சொல்லித்தான் எங்களை வேலைக்காரங்க மாதிரி வச்சிட்டு இருந்தீங்க இத்தனை நாளும். இப்போ உங்க சின்ன பொண்ணு வரவே எங்களை கண்டுக்கிறது இல்ல. ஏன்னா நாங்க வேலைக்காரங்க தானே. ஏய் வானதி, நாங்க என்னைக்கு உன்னை அப்படி பாத்திருக்கோம்? ஏம்மா அப்படிதான் பாக்குறீங்க? சின்ன வயசுல இருந்து வீட்டுக்கு பெரிய பொண்ணு, காலா காலத்துல கட்டி கொடுக்கணும்னு நல்லா படிச்சுட்டு இருந்த என்ன படிப்பை நிறுத்தி மாமா தான் கட்டிக்கணும்னு உங்க தம்பிக்கே என்னை உள்ளூர்லயே கட்டி கொடுத்தீங்க. என் ஆசை என்ன எதுன்னு கேட்டீங்களா?
ஆனா அவளையும் தம்பிய மட்டும் காலேஜ் படிப்புலாம் படிக்க வச்சிங்க. அவ காதலிச்சு கட்டிட்டு போயிட்டா. சரி, இனிமேலுமாவது நம்ம அம்மா அப்பா கூட நெருக்கமா இருக்கலாம், அவ இங்க இல்லாம நம்ம நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா இப்ப வந்து ஒட்டிக்கிட்டா. இப்ப அவளை தாங்குறீங்க. என் ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்களே, என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள இப்படி பாத்திருப்பீங்களா? ஆனா அவ பையனை மட்டும் தாங்குறீங்க. ஏய் வானதி, என்ன பேசுற? உன் பசங்களுக்கு செஞ்சது மாதிரி தானே அவ பையனுக்கு செஞ்சோம். இத்தனைக்கும் அவ ரெண்டு வருஷம் நம்ம கிட்ட இல்ல, எந்த நல்லது கெட்டதுக்கும் கலந்துக்கல. ஆனா நீ அப்படியா? நீ எங்க கூட தானே இருக்க என்றாள் ஜெயா அதிர்ச்சியாக. ஆ இருக்கேன், இருந்தா என்ன பிரயோஜனம்? இப்ப அவ வந்ததும் அவளைதானே எல்லாம் கலந்து செய்யறீங்க, அவளைதானே முன்ன நிறுத்துறீங்க. இத்தனைக்கும் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதும் நான் போய் பார்க்கும் போதெல்லாம் அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா என்ன சொல்லுவா தெரியுமா? என் புருஷனை திட்டுற அப்பாவை நான் போய் பார்க்க மாட்டேன், அவருக்கு என்ன ஆனா எனக்கு என்னன்னு சொல்லுவா. அன்னைக்கு கூட அவர்கிட்ட சொல்லி நான் தான் போன் போட்டு அவங்களுக்கு கெஞ்சி கூத்தாடி வர சொன்னேன். இங்க வந்ததும் பணத்துக்கும் சொத்துக்கும் ஆசைப்பட்டு அவங்க உங்ககிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. இப்ப தம்பி நல்லா சம்பாதிச்சு நீங்க பளிச்சுன்னு இருக்கவே வந்து ஒட்டிக்கிட்டாங்க தெரியுமா? ஆனா நாங்க அப்படியா என்று கதறி கொண்டிருந்தாள். இதை கேட்டு சந்திரன் அமைதியாக அமர்ந்தார். அவரிடம் ஓடிய ஜெயா, என்னங்க ஏன் இப்படி இடிஞ்சிட்டீங்க? அவ ஏதோ கோபத்துல சொல்றா என்று கூற, இல்ல ஜெயா, பானு இப்படி எல்லாம் என்ன பேசியிருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அவ மேல நான் உயிரையே வச்சிட்டு இருந்தேன். இனிமேல் அவளை இங்க அடிக்கடி கூப்பிடாத, அவகிட்ட எதுவும் கலந்துக்காத. அவ கல்யாணத்துக்கு வேணா எல்லார் போலவும் வந்துட்டு போகட்டும், என் சொத்துக்கு தானே அவ நடிக்கிறா என்று அவர் கூறுவதற்குள், ஆமாமா வேணும்னா நீங்களே பாருங்க, இப்ப நீங்க பேசலனா அவ வேஷம் தானா வெளிப்படும், அப்புறம் எதுக்கும் இங்க வரமாட்டா, அந்த தேவாவும் அப்படிதான் என்றாள் வானதி. அனைவரும் அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். அன்றிலிருந்து தனது கணவர் கூறியது போல ஜெயா பானுவிடம் பேசுவதை குறைத்து கொண்டாள். அவளை எதற்கும் அழைக்காமல் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். தனது பெற்றோர்கள் திடீர் என்று வித்தியாசமாக நடந்து கொள்ள அதன் காரணம் தெரியாமல் பானு குழம்பிக் கொண்டிருக்க அவளுக்கு தேவா சமாதானம் செய்து கொண்டிருந்தான். இருந்தாலும் அவர்கள் அழைப்பின்றி அங்கே செல்வதும் திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அருகில் இருந்து செய்து தருவதும் என அவர்கள் இருக்க அவர்களிடம் யாரும் முகம் கொடுத்து கூட சரியாக பேசாமல் இருப்பதை நினைத்து வருந்தி கொண்டிருந்தனர். திருமணத்துக்கு நாட்கள் நெருங்கி வர அன்று காலில் கட்டுடன் இருந்த வாசுவை தாங்கி பிடித்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர வைத்தான் தேவா. இதை பார்த்து வானதி அலறி கொண்டு வந்தாள். என்னங்க என்ன ஆச்சு என்று வாசுவின் அருகில் வர, ஒன்னும் இல்ல அண்ணி, இன்னைக்கு எங்க பேங்க்கு கிட்ட அண்ணாக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. நல்ல வேளை நாங்க இருந்ததால அண்ணனை பார்த்து உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். அவர் காலுக்கு ஒன்னும் இல்ல வானதி, பதறாத, சின்ன பிராக்சர் தான். தேவா ரொம்ப தேங்க்ஸ்பா என்றான் வாசு. அண்ணா என்னண்ணா இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா ரொம்ப வலிக்குதா? இல்லப்பா என்று வாசு கூறினாலும் அவன் முகம் மிகவும் வேதனையாக இருந்தது. அப்ப எதுக்கு நான் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று தேவா கேட்க, என்னங்க என்ன ஆச்சு என்றாள் வானதி பதட்டமாக. ஒன்னும் இல்ல வானதி, காலையில உங்க அப்பா ஒரு லட்சத்துக்கு செக்கு கொடுத்து கல்யாண செலவுக்காக இன்னைக்கு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வர சொன்னார் இல்ல? ஆமா, அது எடுத்துக்கிட்டு வரும்போது பேங்க் வெளியில நின்னுட்டு இருந்த ஒரு நாலஞ்சு பசங்க என் கையில இருந்து அதை புடுங்கிட்டு என்னை தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பதான் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு என்றான். அடடா, ஏன்னா இது அப்பவே சொல்லக்கூடாது, போலீஸ்ல சொல்லிருக்கலாமே. இல்ல தம்பி, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இப்ப போலீஸ் அது இதுன்னா ஏதோ தடங்கல் மாதிரி நினைப்பாங்க, அதனாலதான் சொல்லல. இப்ப நான் அந்த பணத்தை எப்படி சமாளிப்பேன்? உங்க அப்பா கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? அந்த பணம் தாலி வாங்க எடுத்துட்டு வர சொன்னாங்க. இப்ப அது தொலைஞ்சிடுச்சுன்னா அவங்க அபசுகுணமா நினைக்க மாட்டாங்க, என்னதான் தப்பா நினைக்க போறாங்க. ஆமாங்க, அப்புறம் நம்மள எதுக்கும் முன்ன நிறுத்த மாட்டாங்க என்று பதறினாள் வானதி. பேசாம அந்த பணத்தை எப்படியாவது புரட்டி வச்சிடலான்னா அவ்வளவு பணத்துக்கு இப்ப நான் என்ன பண்றது? அண்ணா நான் தர்றேன், நீங்க மாமா அத்தை கிட்ட எல்லாம் இத பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம், நாங்களும் சொல்லல என்றான் தேவா. அவனை இருவரும் அதிர்ந்து பார்த்தனர். தேவா நீங்க ஏன்னா? அண்ணா நமக்குள்ள என்ன இருக்கு? இப்ப இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும், அவ்வளவுதான். அதுவும் இல்லாம வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்க அசிங்கப்படக்கூடாது. எங்க மேலதான் மாமாவும் அத்தையும் திடீர்னு ஏதோ மன கஷ்டத்துல இருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல. விட்டு போன சொந்தம் திரும்பவும் சேர்ந்ததுன்னு நாங்க நிம்மதியா இருந்தோம். ஆனா அது நிலைக்கல. ஆனா நீங்க அப்படி இல்ல, நீங்க எங்க எல்லாம் மாமா அத்தைக்கு அப்புறம் இந்த குடும்பத்துல பெரியவங்களா நாங்க உங்களதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். பானுவும் அடிக்கடி அதை தான் சொல்லுவா. அதனால நான் நாளைக்கே பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன், நீங்க அதை மாமா கிட்ட கொடுத்துடுங்க என்றான் தேவா. அவனை அதிர்ந்து பார்த்த வாசும் வானதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். திருமண நாள் வந்தது. அந்த அனைவரும் பரபரப்பாக இருக்க பானு மட்டும் தனது தாய் தந்தையின் மௌனத்திற்கு காரணம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருந்தாள்.
அவளாகவே அனைத்தும் எடுத்து செய்து கொண்டிருந்தாலும் ஜெயா அவளிடம் முகம் கொடுத்து பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஆசையாக இவ்வளவு நாட்கள் தூக்கி வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்த தனது மகனை அவர்கள் இப்பொழுது திரும்பி கூட பார்க்காமல் இருப்பதை நினைத்து பானுவிற்கு அழுகை வந்தது. குழந்தையை தேவாவிடம் கொடுத்துவிட்டு உள்ளே சென்ற பானுவை பார்த்து கொண்டு குழந்தை அழ அவனை சமாதானம் செய்ய தவித்துக் கொண்டிருந்தான் தேவா. என்ன சமாதானம் செய்தாலும் அழுகையை நிறுத்தாமல் இருக்க குழந்தை சந்திரனை பார்த்து கையை காட்டி அழுதது. இதை பார்த்த சந்திரனுக்கு மனது பதற அவர் வீம்பாக அமர்ந்திருந்தார். அங்கு வந்த ஜெயா பதட்டமாக நின்று கொண்டிருக்க கடகடவென அங்கு வந்த வானதி அந்த குழந்தையை தேவாவிடமிருந்து வாங்கி தனது தந்தையிடம் கொடுத்தாள். அப்பா, என்ன இது? பெரியவங்க பிரச்சனையில குழந்தை என்ன பண்ணுவான்? எதுக்கு வீம்புக்கு குழந்தைய தூக்காம இருக்கீங்க என்றாள். குழந்தையை மார்போடு அணைத்து கொண்ட சந்திரன், இவன் மட்டும் என்ன அவங்க அம்மா போல வளர்ந்ததை என திட்டதான் போறான் என்று சந்திரன் கூற அனைவரும் அதிர்ந்து அவரை பார்த்தனர். அங்கு வந்த பானுவிற்கு ஒன்றும் புரியாமல் நின்றாள். அப்பா, என்னப்பா, நான் ஏதோ அன்னைக்கு சொன்னதை வச்சுக்கிட்டு அன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் மறந்துடுங்க. ஏன்னா நான் சொன்னதெல்லாம் பானு மேல இருந்த பொறாமையால தான். எங்க அவ வந்ததும் நீங்க என்ன மதிக்காம இருந்துடுவீங்களோ, அவளைதான் பாப்பீங்களோ, சொத்துலாம் அவளுக்கே கொடுத்துடுவீங்களோன்னு பயந்துட்டேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் உங்க மேலயும் ஏன் நம்ம எல்லார் மேலயும் உண்மையான அன்போட இருக்காங்க. ஆமாப்பா என்று வாசு பணத்தை தொலைத்ததும் அந்த பணத்தை தேவா கொடுத்ததும் என்று அன்று நடந்தவற்றை கூறினாள் வானதி. பணத்துக்காக அவங்க ஆசைப்படுறவங்க இல்ல, நான் தான் அப்படி நடந்துகிட்டேன். அதனாலதான் அன்னைக்கு அவ ஏதோ நான் சொல்றதை கேட்டு உங்களை கோவத்துல சொன்ன வார்த்தையெல்லாம் உங்ககிட்ட அதிகப்படுத்தி சொல்லி அவளை இங்க திரும்ப வரவிடாம செஞ்சிட்டேன். ஆனா இப்ப என் மனசு உறுத்துது. எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்றாள் வானதி. ஆ, இதெல்லாம் உன் வாயால வர வைக்கதான் நாங்க இப்படி நடந்துகிட்டோம் என்றார் சந்திரன் ஜெயாவை பார்த்து சிரித்து கொண்டு. என்னப்பா சொல்றீங்க? ஆமாக்கா, அன்னைக்கு நீ அப்படி பேசுனதும் எங்க மூணு பேருக்கும் என்ன சொல்றதுன்னு புரியல. அன்னைக்கு தேவா மாமாவை பத்தியும் நம்ம பானாக்காவை பத்தியும் நாங்க எது சொன்னாலும் நீ கேட்டிருக்க மாட்ட. அதனால தான் நாங்க அமைதியா நீ சொல்றது போலவே நடந்துகிட்டோம். நீயே கூடிய சீக்கிரம் அவங்கள பத்தி தெரிஞ்சு பண்ண நாங்க எதிர்பார்த்தோம். அதே போல நடந்தது. அதுக்கு காரணம் நம்ம வாசு மாமா தான் என்றான் குமார் சிரித்து கொண்டு. என்ன சொல்ற? ஆமா வானதி, அன்னைக்கு பணம் தொலையில. இதுதான் நானும் குமாரும் போட்ட ஐடியா. ஆனா அன்னைக்கு நான் கீழே விழுந்தது என்னவோ உண்மைதான். ஆனா என்கிட்ட இருந்து யாரும் பணத்தை எடுக்கல. நான் விழுந்த உடனே தேவா வந்து என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாரு. கிட்ட இருந்து பாத்துக்கிட்டாரு. பானுவும் பதறிக்கிட்டு வந்து என்னை பார்த்தா.
இவ்வளோ நல்ல மனசுடைய அவங்கள நீ புரிஞ்சிக்கதான் நான் அந்நேரத்துக்கு ஒரு ஐடியா பண்ணி அத குமார்கிட்டயும் போன்ல சொன்னேன். அவனும் இதுதான் நல்ல சமயம், பணம் தொலைஞ்சதா சொல்லிடுங்க, அப்ப தேவா மாமா எப்படியும் பணத்தை கொடுக்கறேன்னு சொல்லுவாரு, அப்பதான் அவங்கள பத்தி அக்காக்கு தெரியும்னு சொன்னான். நாங்க நினைச்சது போல நடந்தது. இப்ப நீ அவங்கள புரிஞ்சுக்கிட்ட என்றான் வாசு. ஆமாமா, பானு திரும்பவும் இங்க வந்த உடனே என்ன சொன்னா தெரியுமா? நீங்க யாரும் என்ன பார்க்க வராதப்ப அக்கா தான் என்ன வந்து பார்த்தா. அவ எனக்கு அம்மா மாதிரி. அவ சின்ன வயசுல இருந்து எந்த சுகத்தையும் அனுபவிக்கல. எங்க வீட்டுக்காரு பேங்க் மேனேஜரா இருக்காரு. நானும் படிச்சிருக்கேன். பையன் வளர்ந்ததும் வேலைக்கு போவேன். நாங்க வீடு வாசல்னு வாங்கி செட்டில் ஆகிடுவோம். ஆனா அக்கா பாவம், அவளுக்கு படிப்பும் இல்ல. மாமா தான் தனியாளா நின்னு குடும்பத்தை பார்க்கணும். அதனால என் பங்கு சொத்தையும் அவளுக்கே கொடுத்து அவளுக்கு இங்க ஒரு வீடு வாங்கி கொடுத்துடுங்கன்னு சொன்னா என்றாள் ஜெயா. வானதி கடகடவென ஓடிச் சென்று பானுவை கட்டி கொண்டாள். பானு, பானு, நா நா என்று அவள் தடுமாற, அக்கா நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு தெரியும். நமக்குள்ள ஏற்பட்டது ஒரு சின்ன பிரச்சனை தான், புரிதல் இல்லாம வந்தது. இப்ப நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இனிமே நமக்குள்ள எந்த கசப்பான நினைவுகளும் வேண்டாம். நம்ம வாழ்க்கை இன்னைக்கு போல என்னைக்கும் இனிப்பாவே இருக்கட்டும் என்றாள் பானு. எப்போ நல்ல மனசுதான் ஜெயிக்குன்றதுக்கு உதாரணம் நீங்க தான் பானு என்று தேவாவையும் பானுவையும் அன்போடு பார்த்தாள் வானதி. குமார சுமதியின் கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் கூடி அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் நல்ல மனம் வென்றது கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.